தாய் சொல்லை தட்டாதே படத்தில் வரும் பாடல்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்,
சிரித்து சிரித்து என்னை சீரையில் யிட்டாய் கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். இந்த வரிகள் ஒரு காதல் உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் எழுதப்பட்டுள்ளன. இதன் பொருள்,
பக்க வந்து கதை படித்தாய்.
கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். உன் கன்னங்கள் சிவந்து சிவந்து அவமானம், சந்தோஷம், வெட்கம் போன்ற உணர்வுகளால் என்னுடன் இனிமையான கதைகளை பகிர்ந்து கொண்டாய். இது காதலின் அழகிய தருணங்களை உணர்த்துகிறது. இந்த வரிகள் ஒருவரின் காதலின் இனிமையே, அன்பின் வெளிப்பாட்டே, புன்னகையால் காதலை வெல்லும் திறனை காட்டுகின்றன.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய். பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப
பழக பழக வரும் இசை போல, படிக்க படிக்க வரும் கவி போல என்பது ஒரு அழகிய தமிழ் பொன்மொழி. இது அனுபவத்தால் வரும் வளர்ச்சியையும் பயிற்சியால் பெறும் திறமையையும் உணர்த்துகிறது.
பழக பழக வரும் இசை போலே, படிக்க படிக்க வரும் கவி போலே.
இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையும் ஒன்றே என்பது உறவின் நிலைத்தன்மையே, உண்மையான அன்பின் தன்மையே அழகாக கூறும் ஒரு கருத்தாகும்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையும் ஒன்றே.
இரவும் பகலும் அருகில் இருந்தால் வரவும் செலவும் ஒன்றே என்பது வாழ்க்கையின் சமச்சீரான நிதிநிலை பற்றிய ஒரு ஆழ்ந்த கருத்தை கொண்டுள்ளது. பொருள்: இரவும் பகலும் அன்றாட வாழ்க்கையின் இரு அங்கங்கள், ஒன்றிற்கு ஒன்று பின்னி பின்னி அமைந்தவை. வரவும் செலவும் ஒன்றே.
சுகமும் இனிமை கனவும் இருவர் மனமும் ஒன்றே.
நம்மிடம் வரும் வருமானமும் நாம் செய்யும் செலவும் சமநிலையாக இருந்தால் வாழ்க்கை சீராக இருக்கும்.
இரவும் பகலும் அருகில் இருந்தால் வரவும் செலவும் ஒன்றே.